ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எவ்வளவு தந்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பேன் ம் அது கூட நான் வாங்கி தந்தது தான் ஆ இது நல்ல கதையா இருக்கே நான் வாங்குன ஐஸ்கிரீம் நீங்க வாங்குனீங்க நான் தான காசு கொடுத்தேன் காசு தான் நீங்க கொடுத்தீங்க ஐஸ்கிரீம் நான் தான் வாங்குனேன் அப்ப இது நான் வாங்குன ஐஸ்கிரீம் தான் நீங்க வாங்குன ஐஸ்கிரீம் கிடையாது ஐஸ்கிரீம் வேணுன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க செஞ்சேன்னா இப்படி எல்லாம் போய் சொல்லாதீங்க நான்தான் ஐஸ்கிரீம் வாங்குனே இது என்னோட ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் தான் அடி போடுறீங்க நான் தரமண்டே இது என்னோட ஐஸ்கிரீம் பாத்தீங்களா மாமா உங்க பொண்ணே கடைக்கு போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தவே நான் தான் வாங்கினதா சொல்லிட்டு எனக்கு ஒரு ஸ்பூன் ஐஸ்கிரீம் கூட தராம கொண்டுகிட்டு வேணா கடையில வாங்கி சாப்பிடணுமா சின்ன பிள்ளை வளாட்டு புத்தியில இருக்கா வேற ஒண்ணும் இல்ல அவளை முறைய சொல்லி கூப்பிட சொல்லுங்க தெரிஞ்ச அப்புறம் சின்ன பிள்ளை தானே பத்தாவது படிக்கா இன்னுமா அவ சின்ன பிள்ளை பண்ற வேலை எல்லாம் என்ன பண்ணியா அவ கூட படிக்க பிள்ளை ஏதோ ஒரு பிள்ளை லவ் பண்ணுதுன்னு சொல்லி வீட்டுல போன எல்லாம் புடிங்கி வச்சிருந்திருக்காவ இவா இவா போன கொண்டு போய் கொடுத்து அந்த பேச வச்சிருக்கா இவா எப்படிப்பட்ட ஆளுன்னு பாருங்க

ஆ படிக்கிறதுல நல்லா தான் படிச்சா எல்லாம் நல்ல மார்க் தான் வாங்குறா ஆனாலும் இந்த வேண்டாத வேலை கொஞ்சம் அதிகம் கொஞ்சம் கொஞ்ச கண்டிச்சி வைங்க சரிமாமா உன நான் அவளுக்கு கிளம்புறதுக்குள்ளே நாலு புட்டி மீதி சொல்லிட்டு போகிறேன் ஆ சரிமாமா வாண்டு என்னையவே நக்கல்லாம் பண்ணுற இரு வாசமா உங்கள் அப்பா கிட்ட ஊனியே மாட்டி விட்டுடேன் நல்லா திட்டுலாம் அப்புறம் வாங்கு சோ ஸ்வீட்ஸ் எனக்காக சரணதா எவ்வளவு பண்றாங்க எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க அது ஹார்ட்ல இவ என்ன காத்துலயே படம் வரையிட்டிருக்கா சரண்யா சஞ்சு பாட்டியா உங்க அண்ணனே எனக்காக எவ்வளவு அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கன்னு ம் பார்த்தேன் பார்த்தேன் சூப்பரா இருக்கே ஃபுல்லா ஹார்ட் வேற ம் நடக்கட்ட நடக்கட்ட ஏய் அழகா இருக்கல நான் கூட எதிர்பார்க்கவே இல்லப்பா எனக்காக சரணா தான் இவ்ளோ பண்ணுவாங்கன்னு ஆ அத சொன்னாங்க எங்க அப்பா டெக்கரேஷன் பண்ண நானே வாலண்டரியா போய் வாங்கிட்டு வரேன் எங்க அண்ணே போனானே அப்பவே தெரியும் உனக்கு சூப்பரா டெக்கரேஷன் பண்ண போறானே பாரு கிரிக்கெட் விளையாடிட்டு அப்படியே வந்து இன்னும் குளிக்க கூட இல்லையா ஆளு இன்னும் உனக்காக வேலை பாத்துக்கிட்டு இருக்கான் சாப்பிட்டுட்டு

சொந்த விட்டுறப்படாத ஒற்றைக்கு ஒரு பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் உன் வீட்டு பிள்ளையா அவள் வீட்டுக்கு கேட்கா நீ எதுவும் வேற தப்பாக நினச்சிக்கிடாத அதை தான் தயங்கி தயங்கி என்னென்னு கேட்கான்னு வீட்டுக்கார்கிட்ட சொல்லி பார்த்தா அவன் நான் இப்போ கேட்க முடியே நிட்டு உங்ககிட்ட கேட்க ஒரு மாதிரி இருக்குன்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ அவள் தான் விருப்பமாக இருக்கான்னு நமக்கு தெரியுமே அது அவையெல்லாம் படித்து முடித்து காலப்போக்கில் எப்படி மாறுதோ அப்போ பரவ பார்த்துக்கலாம் ஆனால் எனக்கு இருக்க பயம் என்னென்னா இன்னும் அவள் பெரிய முன்னிச்சு அவளை அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது எல்லாரும் நாலு பேரும் நாலு விதமாக இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டாவை என்ன சொல்கிற சாரமதி உன் பொண்ணு இன்னும் பெரிய மணிச்சி ஆகலையா பன்னெண்டாவது படிக்காங்க ஆமாம் நீ ஆனால் அவன் இன்னும் பெரிய மணிச்சி ஆகல அவன் ஒழுங்காக ஒன்றும் சாப்பிட முண்டா பார்த்துக்கிடுங்க சத்தான பொருள் ஒன்று கொடுத்தாலும் திங்காண்டா உடம்பு எப்படி மெலிஞ்சிருக்கா பற்றியில உனக்கு ஆகாமல் இருக்கா இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாமே இந்த எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உடனே உடனே அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போதே சடங்காய் போயிருவா அவ்வளோ பிள்ளைகளும் இன்னும் பெரிய மனுஷாவலியா இருக்கும் அவள் சிக்கனே சாப்பிட முண்டா இப்போ கூட சிக்கன் பிரியாணி தான் நான் செஞ்சேன் அவள் எங்கேனா சிக்கன் எடுத்துக்கிட்டாலும் பற்றியலாம் அந்த சாப்பாடை மட்டும்தான் சாப்பிடுவாள் இங்க பாரு எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது அவள் பெரிய மணிச்சி ஆறும்போது அவள் ஆவட்டம் இப்போ உள்ள வந்து உடனே ஆகுது பிள்ளைகள் அப்போ உள்ள காலம்லாம் பாரு வயசு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு வரைக்கும் பெரிய மணிச்சி ஆகிட்டுதான் இருந்தது பிள்ளைகள் அதனால அதெல்லாம் நான் நீ உன் பிள்ளைய என் பையனுக்கு கட்டி மட்டும் நீ சொல்லு நீ வாக்கு தந்தன்னா எனக்கு என் வீட்டுக்கு மருமவாதான் நீ நானும் கொஞ்சம் அதுக்கு தான் ஆ உறுதியா இருப்பேங்களா அதுக்குதான் கேக்கதான் இருக்கீங்களா உனக்கு பார்சலா ஒருவேளை இந்த பிள்ளைகள் என்னமோ ஆர்டர் போட்டுச்சு என்னன்னு தெரியலையே இந்த பிள்ளைகள் தான் என்னத்தையாவது ஒன்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே கிடக்கும் அங்க தானே இருக்கும் அந்த பிள்ளைகளை பார்த்து சொல்லிருக்கலாம்ல பிள்ளைகள் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு கிடக்குது அதான் நான் உங்ககிட்ட வந்து சொல்ல வந்தேன் ஆர்வளவு காணுமே எங்கன்னு தான் பார்த்தா நீங்க பின்னாடி இருக்கீ அவ்வளவு வரும் சரி நீ அப்ப நான் போய் பாக்கேன் நீ யாருங்கிட்ட நேரத்துல தான் இந்த மனசே வருவாரு வந்து காரியத்தை கெடுக்க என்ன ரமணி புலம்பிக்கிட்டு இருக்கா என்னாச்சு ரமணி இப்பதான் அவன் மோனுக்கு அவன் மோளை கட்டி வைப்பியா என்னன்னு வாக்கு கேட்டுக்கிட்டு இருந்தா சரி சொல்லுன்னு அதுக்குள்ள நீங்க வந்து அவளை எழுப்பி விட்டுட்டியே அவன் எந்த பதிலும் சொல்லாம போயிட்டா அவள் பெருசாக வேற பிடி கொடுத்து பேசலை காலப்போக்கில் எப்படி மாறுமோ மாறணிட்டா வேற இப்போ என்னத்துக்கு என் முன்னாடி இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல இன்னும் நாளைக்கே அவ சரின்னு சொன்ன உடனே நாளைக்கே கல்யாணம் பண்ணி நாளானக்கே பிள்ளை பத்துற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்கா பிள்ளைகள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கு அது படிச்சு அது வேலைக்கு போய் அதுவெல்லாம் கொஞ்சம் ஸ்டெடியான அப்புறமா இதை பத்தி பேசணும்னு இருக்கு இவன் ஏன் இது இப்பயே கேட்கணும்னு சொல்லியாலும் எனக்கு தெரியும் உண்டங்கு எங்க உங்களுக்கு ஒன்னும் தெரியாது சும்மா இருங்க நான் போட்ட கணக்கே வேற என் கணக்கு கைமீறி பெய்யணுமோன்னு பயமா இருக்கு வேற ஒன்னும் இல்லை நீ என்ன கணக்கு பண்ணியான்னு எனக்கு தெரியும் உன் கணக்கெல்லாம் நீ நினைச்சேன்னா அது சரிப்பட்டு வராது ஒழுங்கா நீ நல்ல மனசோட நினைச்சா எல்லாம் நல்லதே நடக்கும் கடைசி காலத்துல நம்மளவுக்கு பாக்குறதுக்கு ஒரு நல்ல மருமகம் வேணும் அதை மட்டும் தான் நீ நினைக்கணுமே தவிர்த்து சொத்து பத்துன்னு நினைச்சேன்னா ஒன்னும் வழங்காது பாத்துக்க என் தங்கச்சி மூவாதான் நம்ம வீட்டுக்கு மருமகலாம் வரணும்னா அது வந்துதான் தீரும் வியாறு அப்படின்னு வரணும்னு இருந்தா அதுதான் வரும் கடவுள் என்ன நினைக்கிறோ அதான் நடக்கும் நம்ம நினைக்கிறது தான் நடக்கும் நினைச்சா முடியுமா கடவுள் நினைக்கிறது தான் நடக்கும் நம்ம நினைக்க தான் நடக்கும் உட்கார்ந்து இருந்தா ஒரு காரியம் நடக்குமா நம்ம தான் இந்த பயிலுக்கு இந்த பொண்ணு தான் போய் கேட்டா தான் பொண்ணு கிடைக்கும் சும்மாவே அவையிலேயே வந்து கட்டி தர மாட்டாங்க கடவுள் வச்சிருக்காரு தான் நடக்கும் உட்கார்ந்து இருந்தா நல்ல நேரத்துல வந்து சகுனி மாதிரி கெடுத்து விட்டுட்டியாரு இப்ப மறுபடியும் அவள உட்கார வச்சு அவகிட்ட நான் கேக்கணும் நீங்க போய் உங்க தண்ணிச்சிட்ட கேளுங்க பேசுங்கன்னா நீங்க அத பத்தி கேட்க மாட்டேங்குது அதுதான் இன்னும்

படிக்க பிள்ளனா நாளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது அவ்வளவு படிச்சு முடிச்சப்புறம் அதத்தான் நான் இப்பயே கேக்கேன் அதுக்கு என்ன நாலு கிடக்கு நீ சும்மா இரு என்னத்த அந்த பிள்ளைனும் பெரிய மனுஷ ஆவலன்னு சொல்லியாவ எனக்கு இப்பதான் தெரியும் விஷயம் ஆமா உடம்பு வாக்கு இருக்குல்ல ஒழுங்கா திங்காண்டா பத்திடுங்க இருந்தாலும் ரமணிக்கு பெரிய மனசு தான் இன்னும் பெரிய மனுஷி கூட ஆவாத பிள்ளைய தன் பையனுக்கு கட்டி வைக்கணும்னு அவன் இவ்ளோ தூரம் கேட்டுகிட்டு இருக்கா ஏதோ அந்த பிள்ளைக்கு குறைகிற ஏதோ இருக்குமோ இது பாருங்க எல்லாம் இருக்காது நீங்களும் நாலு பேர் மாதிரி நீங்களும் பேசாதீங்க இல்ல இல்ல கேட்டேன் ஏதாவது ஆஸ்பத்திரி இஸ்பத்திரி போய் பார்த்தாவளா பிள்ளைய கூட்டு போய் உங்க தங்கச்சி என்னன்னு கேட்கு அதான் அவட்ட கேட்கலான்னு பார்த்து அதுக்குள்ளே எழுந்திரிச்சி போயிட்டா இல்ல ஆஸ்பத்திரியில் எதுவும் போய் பார்க்கல அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சரி நான் வா நீங்கள் போய் ஆசிட்டுருங்க நல்லா காத்து தான் இருக்குங்க என்ன ரமணி நானும் சடங்கான பிள்ளையை தான் நீ கேட்டுக்கிட்டு இருக்க நீ உன் மௌனுக்கு நீ நினச்சா நீ என்ன பெரிய மனுச்சு கூட ஆவாத பிள்ளையே நீ கேட்டுக்கிட்டு இருக்கா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா நாளைக்கு உன் மௌனுக்கு கட்டி வச்சு எதுவும் குழந்தை குழந்தை இல்லைன்னா நீ என்ன பண்ணுவேன் நீ வைத்து வச்சிருக்கதோ ஒத்தைக்கோ ஒரு பையன் அப்புறம் உன் வீட்டுக்கு ஒரு வாரிசு வேண்டாமா நீ என்ன நினைச்சிக்கிட்டு நீ பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த பிள்ளையன்னு எனக்கு தெரியலையே ஒருவேளை சொத்து பத்தலாம் இருக்குது நிறைய நகை போடுவாங்கன்னு உன் பையனுக்கு கட்டி வைக்கலான்னு பாக்கியோ ஆமாம் அதுவும் ஒரு தான் இப்போ பொம்பளை பிள்ளைக்கும் சமபாதியாக பிரிச்சுடுறாங்களா சொத்து பத்தெல்லாம் தான் இந்த என் வீட்டுக்காருக்கு ஐய தங்கச்சிக்கும் தான் சமபாதியாக சொத்தை பிரிச்சுட்டாவே நிறைய சொத்தை தங்கச்சிக்கு எல்லாம் நல்ல சொத்து அதில் தான் ஐய இப்படி கடகடையா பிஸ்னஸ் பிசினஸ் ஆரமித்து வெய்கிட்டு இருக்காரு இப்போ ஏகப்பட்ட சொத்து சேர்த்து வச்சிருக்கு நம்ம பிள்ளைக்கு பா கட்டினோம்னா அந்த பிள்ளைக்கு வர சொத்து பாதி நம்ம பையனுக்கு வந்துருமே அதுக்கு தான் இந்த பிள்ளையை கட்டி வச்சிடலான்னு பார்க்க என் மோனுக்கு என் வீட்டுக்கார் இந்த சொத்துல பாதியை விற்று எங்கேயோ போய் கடை வைக்கணும்னு சொல்லி அவ்வளோத்தையும் ஏமாந்து மறுபடியும் இப்போ வேறு ஒரு சூப்பர் மார்க்கெட்டை போட்டு உட்காந்துருக்கோம் எங்கள் சொத்துல பாதி போயிட்டு ஏதோ இப்போ இருக்கிறத வச்சு வண்டி ஓடுது ஆனால் அப்படி கிடையாது இங்கே இங்கே எல்லாம் இருக்குது இவர் தங்கச்சிக்குள்ள சொத்தில் தங்கச்சி மாப்பிள்ளை நல்லா பிஸ்னஸ் ஆரமிச்சு நல்லா ஹோட்டலுன்னு எல்லா பக்கமும் ரெஸ்டாரண்ட்டுன்னு நல்லா ஓடுது எல்லா இடமும் நிறைய கடை ஓப்பன் பண்ணிட்டாரு சொத்து பற்றிலாம் நிறைய இருக்குது அதான் தங்கச்சி மாப்பிள்ள நம்ம பையனுக்கு கட்டிடலான்னு பார்க்கேன் இவர் அசரம் பண்ணிஞ்சார் எதுக்கும் பேச மட்டுஞ்சார் வாய் திறந்த நம்ம முத்து கொட்டிடுறோன்னு வாயே முடி வச்சுக்கிட்டு இருக்காரு ரமணி நீ லேசு பட்டவல்ல யாருக்காக நான் இது பண்ணியே நாலு பண்ண நம்ம பிள்ளையில தானே நல்லா இருக்கும் அதுக்கு தான் அது சரி தேங்க்ஸ் கா ஆ சரிப்பா இந்த மனசன் கேக் ஆர்டர் பண்ணிருக்கேன்னு அறல பிள்ளைக்கு அதான் வந்திருக்கு போல இருக்கு அம்மா சரண்யா இந்த பிள்ளைக்கு காதே கேட்காது பொண்ணா இருந்துச்சுன்னா அரட்ட அடிச்சிட்டே கிடக்கும் என்ன ஐஸ்வண்டி வண்டி அவ்ளோ ஐஸ் முடிங்கிட்டியா ஆமா அங்கிள் அங்கிள்னா அங்கிள் குள்ள வந்து நசிக்கிறவனே சொன்னனே இல்லையோனே ஐயோ ஐயா காப்பாற்றின காப்பாற்றுங்க நீ காப்பாற்றுங்க யாராவது காப்பாற்றுங்கலாம் உன்னை யாரும் காப்பாற்ற வரமாட்டாங்க மாட்டாங்க பேர் ஐயா ஐயா சஞ்சனா ப்ளீஸ்லாம் விடுங்க விடுங்க அக்கா வேட குளிக்க முடியல ஆமா நான் குளிக்கவே மாட்டேன் நீ வந்து குளிச்சாத்தி விடு ஏன் அம்மா காப்பாற்றலாம் பார்த்து விட்டுனுக்கா வாண்டு நீ பண்ற வேலைக்கு வாங்கினலா ஏன்னா சஞ்சை விடல தாமை சஞ்சனா யாரு இந்த வாயாடியோ பாவம் என்ன நக்கல் பண்ணுறதுமோ என்ன ஐயா ஐயா சஞ்சனா ப்ளீஸ்லாம் விடுங்க யாருமே வேட தாங்களா போய் குளிங்க மேட பாரு என்ன சொல்லியாலும் பாரி காலையில் குளிச்சிட்டு விடணும் கோயிலுக்கு போனோம் நான் யாரோவே இருக்கன எப்படி கிண்டல் பண்றானே பாரு பின்ன அக்குல கு வச்சிட்டு இப்படி நசுக்கினா வேற வேற வட தாங்க முடியாதுடா உண்மையே சொல்லிதானே આવணும் வேற செண்ட் பக்தி செண்ட் வாஸ் அடிக்கினா சொல்ல முடியும் இந்த வாண்டை இப்படி விட்டா தேறிப்ட்டு வராது WWF ல வாரம் மாதிரி தூக்கி வீசுற போறேன் பெரிய போ அம்மா ஏல என்னி வந்து பாத்துக்கிட்டே இருக்க வெண்ணே வந்து காபத்துல என்னே மொதை வங்கிட்ட இருந்து என்னது இவனா ஐயய்யா சாரி சாரி संजय அண்ணா संजय நீ காபத்துங்க தரணண்ணா संजय என்ன சொல்ல கூடாது संजय தான் சொல்ல அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படி சொன்னாதான் நான் இப்போ உன்னே விடுவேன் சொல்லே மண்டேன் இல்ல சஞ்சய் என்ன பண்ணிட்டு இருக்க அவளே ஆ வாங்கடா வாங்கடா என்ன காப்பாத்த வந்த தெய்வமே வாங்க வாங்க வந்து என்னைய காப்பாத்துங்க அந்த சஞ்சய் அண்ணே இருந்து அம்மா நீ சும்மா இரு இவ என்ன பண்ணுனானு உனக்கு தெரியாது சரி அவ என்னமும் பண்ணிட்டு போற முத அவள விடு பொம்பள புள்ள இப்படி கழுத்தை பிடிச்சிட்டு நெரிப்பவளா கா அம்மா ரொம்பல ஒண்ணு நெரிக்கல அக்குள்ள விட்டு வெளிய போகாத அளவுக்கு தான் நெரிச்சி பிடிச்சி வச்சிருக்கே வேற ஒண்ணும் கிடையாது விடுல அவ எப்பவும் வாங்கடா கிண்டல் பண்ணியது தானே என்னமா புதுசா இன்னைக்கு தான் அவ கிண்டல் பண்ணிய மாதிரி தான் நீயும் பண்ணியா ஆ எப்பவும் தான் என்ன கிண்டல் பண்ணியா நான் மட்டும் அவள ஒண்ணுமே பண்ண சரி சரி விடு சின்ன பிள்ளை தானே டேம்மா சரண்யா உங்க அப்பா ஆர்டர் பண்ண கேக் வந்திருக்கு பாரு அட சரண் அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கானே அருமையா நல்லா பண்ணிருக்கான் ஏடே விட சொல்லுங்க டே ப்ளீஸ் டே 얘ல சஞ்சி விடுல அவளேங்க பாரு இப்போ உனக்காக தான் விடுறேன் வாத்துக்கு எப்பா செண்ட் பக்தி தேந்து விடுதலை கடச்சிருச்சுப்பா ஏடே மொத சஞ்சி என்ன குளிக்க சொல்லுங்க தாங்க முடியல வேறவே வாடே இம்மா பாアルミ எப்படி கிண்டல் பண்ணியானே காலையில தலமா குளிச்சிட்டு கோயிலுக்கு போனோம் கார் ஏசி கார்ல தான் புள்ளை போய் வந்துருக்கும் எப்படிம்மா எல்ல வேறவே வாட அடிக்கும் வேணனே கிண்டல் பண்றமா சரி சரி விடு சின்ன பிள்ளை தானே செண்ட் ஃபேக்டரி செண்ட் ஃபேக்டரி குடுமியா கட் பண்ணிரவே பத்துக்க சரிடா அம்மா சொன்ன மாதிரி சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்க நானும் பாத்துக்கிட்டே இருந்தேன் எவ்ளோ எஃபெக்ட் போட்டு எனக்காக செஞ்சிருக்கீங்க தேங்க்ஸ் டா சஞ்சனா இந்த கேக்க கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருமா கூலிங் போயிரும் ஐஸ் கேக்னு சொன்னாங்க அம்மா அவகிட்ட கொடுக்காதீங்க அவளே எல்லாத்தையும் எடுத்து தின்னுட்டு வெறும் பாக்ஸ் உள்ள கொண்டு வச்சிருவா சரியான ஐஸ் வண்டி வாங்கிட்டு வந்து ஐஸ் ரெண்டு டப்பால ஒரு டப்பாவே அப்படியே முடிஞ்சிருச்சு இன்ன இதையும் முடிங்கற போகுது கேக் கட் பண்ற வரைக்கும் தாங்காது இது ஆமா டா அப்பதான் சஞ்சனா என்ன கொண்டு போய் வைப்பாங்க ஃப்ரிட்ஜ்ல அவங்க கிட்டே கொடுங்க ஏய் வாண்டு என்ன வேலை வாங்குறியா நீயே வாங்கி கொண்டு போய் வைப்போ இப்பதான் யாரும் எங்க எல்லாம் தரக்கூடாது ஐஸ் வண்டி எல்லாத்தையும் தின்றோம் நீங்க அப்ப நீங்க கொண்டு போய் வைக்க வேண்டியது தானே தெரியாம சொல்லிட்டேமா போ போய் நீயே வாங்கி வை போ ம் அது சஞ்சனா இல்லன்னா அங்க ஒரு வேலையும் ஓடாது அம்மா கொண்டங்க தே நான் கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டு வரேன் ம் பாத்து வைமா ஆ சரி சரி வாங்கக்கா நம்மள உள்ள போவோம் ஏன் மோன் வேற அங்க டெக்கரேஷன் பண்ணிட்டு அடந்தா இன்னும் குளிக்க வேற இல்லன்னா அவன் வேற என்ன பண்ணறது எது பண்ணறன்னு தெரியாம முழிச்சிக்கிட்டிட்டு இருப்பான் சஞ்சய் துணியாவது உடனே வாங்கி கொடுத்து அவன குளிக்க சொல்லணும் அவனோ இன்னைக்கு இருக்க மாட்டே பேய்ர்வேன் சாவி தந்துரு நான் டெக்கரேஷன் பண்ணிட்டு போறேன் போறேன்னு நிட்டிருந்தான் அவன் ஒத்தில அங்க போய் என்ன பண்ணுவான் ராத்திரிக்கு சாப்பாட்டுக்கலாம் அது கடையில் கூட வாங்கி அவன் பாட்டுக்கு தூங்குவான் அப்பா தான் திட்டுவாரு என்ன போறேன்னு தெரியல அவனையும் இருந்து நாளைக்கு போக வேண்டிய நாளைக்கு இருக்கோ ஆமாக்கா நாளைக்கு காளைச்சிருக்கோம் நாளைக்கு அவன் காலைக்கு கண்டிப்பா கிளம்பணும்பா இவரும் வேலைக்கு போகணும் பாரு நாளைக்கு காலையிலே கிளம்பிட வேண்டியதுதான் நீங்களும் வந்துருவீங்களே எங்க கூட ஆமா வேற எனக்கு என்ன இங்க வேலை உங்களோட கூட நானும் காலையில கிளம்பிட வேண்டியதுதான் சரி அப்ப வாங்க காப்பி பாப்ப என்ன வாழ்க்கை பத்தியாவும் ஆமா பெரிய பொண்ணு எனக்கும் வெறுப்பா இருக்கு யாழா நான் என்ன பிசினஸ் தொடங்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்னது பிசினஸ் தொடங்க போறியா அம்மா இட்லி கடை போற போறீங்க சொல்லிக்கிட்டு இருந்த அது நமக்கு சரிபட்டு வராது அவ்வளவு ஓசை ஜோறு நம்மளே வரை லட்சுமி அக்கா வீட்டில் ஓசையில் சோத்த வாங்கி தின்னுட்டு நான் ஒரு தூக்கம் துங்கி எந்திரிச்சாச்சு இந்த மாதிரி ஊருக்குள்ள அவ்வளவும் ஓசை சோராக தான் இருக்குது நம்மக்கிட்ட வந்து கடையில் வாங்கி திங்குற அளவுக்கு நம்ம என்ன டேஸ்ட்டாக செஞ்சிட போகிறோம் நமக்கு வர்றதே ஏதோ இட்லி வெந்தும் வேகாமையும் இழுத்து போனதையும் நம்ம புருஷனுக்கு செஞ்சு போட்டுட்டு அடக்கோம் நம்மளாம் ஹோட்டல் வழங்குமா நீயே இழுத்து முடிக்க சும்மா கிடக்க சரி என்ன தொழில் தொடங்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்க அதான் ஒன்னும் பிடிவிட மாட்டேங்குது பத்துக்க பேசாட்டிக்கு யூடியூப பார்த்து சோப்பு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சோப்பு செஞ்சு வித்துட்டா என்ன நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தியே ஆமா அது அந்த தான் கிடக்கு இல்ல நான் ஒரு மூஞ்சி ஃபர்ஸ்ட் கறிய பூசிக்கிடே அதுக்கு அப்புறமா நான் பார்த்து ஒரு சோப் செய்வோம் சோப் செஞ்ச இத நான் அப்படியே மூஞ்ச கழுவிடுறேன் அதுக்கு அப்புறம் தான் சோப் போட்டு கழுவுனதுக்கு அப்புறம் என் மூஞ்சி ஏற்கனவே சோப்பா தான இருக்கும் அந்த சோப்பி மூஞ்சி என் மூஞ்சி தெரிஞ்சிச்சு நையா அவ்ளோ ஒரு வா வந்து சோப்ப போட்ட உடனே இவ்ளோ கலர் ஆயிட்ட இந்த பொம்பள அப்படி நினைச்சு அவ்ளோ ஒரு நமக்கிட்ட சோப் வாங்குவாங்க நம்ம இத பண்ணுவோமா ஆ இந்த யோசனை நல்லதா இருக்கு ஓ மூஞ்ச பாத்துட்டதுக்கு அப்புறம் வேண்டாமான்னு யோசிப்பவளே

ஐயையே இந்த பிள்ளைகள் வேற படிச்சுட்டு நடந்துச்சு வேலை இதுவளுக்கு ஒரு தமிழ் காப்பியாவது போட்டு கொடுக்கணுமே பால் வாங்கணும் பத்திராளியை கழிக்கல வெய் ஆமலைச்சு பெய் பால் வாங்கிட்டு வந்து ஒரு தமிழ் காப்பி போட்டு தாங்க இனிமே நாங்கள் குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறோம் ஆமாம் வாங்க நான் வாங்குறதே நூறு பால் இரநூறு பால் தான் வாங்குவேன் உங்களுக்கு வேற நான் இதில் காய்ச்சி தாரேன் பாலெல்லாம் கிடையாது பால் வேணா உன் வீட்டில் இருந்து பாலை கொண்டு வந்து தான் நான் வேணா காய்ச்சி உனக்கு காப்பி போட்டு தாரேன் லட்சு வீட்டுக்கு வந்து இருக்கிறது காப்பி போட்டு தர முடியல வீட்டுக்கு வர விருந்தாளர்களுக்கு காபி போட்டு கொடுக்கலாம் கண்டிருக்கு வீட்டுக்குள்ளே வந்து கடக்கைகளுக்கு போட்டு தர முடியுமா வேணும்னா இருங்க கடுங்க போட்டு தரேன் பிள்ளைகளுக்கு ஒரு கால் லிட்டர் போல பாலை வாங்குவேன் அதை வேணா அதுகளுக்கு ஆற்றி கொடுத்துட்டு ஆ கடுங்காப்பியா கடுங்காப்பியில் கொஞ்சம் கூட பால் ஊற்றி பால் காப்பியாக தந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் குடிப்பேன் நீ தான் கழனி தண்ணியாக இருந்தாலும் குடிப்பியே லெச்சு கழனி தண்ணி இருந்தால் கொடுங்க அவளுக்கு குடிச்சிட்டு போவா ஆமாம் கழனி தண்ணியும் நிறைய இருக்குது பத்துக்க ஐயா லட்சம் என்ன அவ சொல்லியா என்னைய கல்வி தண்ணி குடிக்க சொல்ல போறீங்கள ஐயா இல்லல கல்வி தண்ணியும் நிறைய கிடக்கு பத்திரிக்கா வீட்டுக்கு பால் வாங்க போகும்போது கல்வி தண்ணியும் கொண்டு போனோம்னு சொல்ல வந்தேன் ஆ அதான பார்த்தேன் நான் கூட பயந்துட்டேன் கல்வி தண்ணிய குடின்னு சொல்லிடுவீங்களோ ஒண்ணு ஆமா அப்படி சொன்ன அப்படியே ரோசப்பட்டு எந்திரிச்சு பேருவா பேரு போகும்போது எப்படி மீன் குழம்பு வாங்கிட்டு தானே போவேன் ராத்திரிக்கு ஆமாம் வேற நான் வீட்டில் மோர் குழம்பு தானே வச்சு வச்சுருக்கேன் அதில் மனசே திங்க முடியுமா அதை எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்டு மீன் குழம்புல ராத்திரி வச்சு நான் சாப்பிட வேண்டியது தான் லட்சுமி அக்கா குழம்பு அடிச்சிக்க முடியாதுல்ல அதில் கொஞ்சம் மீதி கீதி இருந்துச்சுன்னா காலையில் சூடு பண்ணி வச்சு கஞ்சிக்கு குடிச்சிட வேண்டியது தான் ஒன்றையும் வச்சு ஒருத்தர் குடும்பம் நடத்தியா முத்தியா உங்கள் வீட்டுக்காரன் முதல் சொல்லணும் அதை நீ சொல்லாத உங்கள் வீட்டுக்காரே ஒன்றை வச்சு சமாளிக்காரு அப்புறம் என்ன வச்சு எங்கள் வீட்டுக்காரர் சமாளிக்க முண்டாரா நானும் இப்போல்லாம் காலையிலே சமைச்சி வச்சுட்டு வந்துடுவேன் தெரியும்ல

நினச்சி பாரு எவ்வளவு மிச்சம் காய்கறி செலவு மிச்சம் குழம்பு தூள் மிளகா தூள்னு அவ்வளவும் மிச்சம் தண்ணி தேவையில்ல பாத்திரம் கழுவுற வேலை வாங்கி வைக்கிற பாத்திரம் வேலை மட்டும்தான் அதை கழுவி கையிலேயே கூட கொடுத்து விட்டுட்டா போதும் ஆமாம் இப்படி மிச்சம் பிடிச்சி நீ என்ன கோட்டையாக கெட்ட போகிறா கோட்டை கெட்டுறமோ இல்லையோ ஒரு வீட்டையாவது கட்டணும்ல இன்னும் கொஞ்சம் நேரம் நாங்கள் இங்கே இருந்தோம் எங்களுக்கு கிறுக்கு பிடிச்சிரும் எப்போ எப்போ எல்லாம் இருங்க எல்லாம் இந்த சஜிஸ் பண்ண வேலை அவன் போன உடனே சின்ன பொண்ணு கிளம்பிட்டா சின்ன பொண்ணு போனதும் பூ மாதிரியும் கிளம்பிட்டா ஒவ்வொருத்தரா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு ரெஸ்ட்னு போயிட்டாவை பரிசு எழுத போகிறது இவியெல்லாம் இல்லை நானானு தெரியல எல்லாேருக்கும் ரெஸ்ட் வேணுமா சரி என்னனையும் போட்டோம் நம்மளும் கொஞ்சம் நேரம் சும்மா உட்காந்து ஃபோன் அனுவோம் ஐயோ சரண் வேற சாப்பிட்டுட்டு ஃபோன் நானே நானும் ஃபோன் பண்ணல இந்த பிள்ளை இருந்ததும் சரி ஃபோன் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு ஏமா என்னம்மா படித்து முடிச்சீங்களா நான் இனிமேதான் உங்களுக்கு காப்பி கிப்பி போட்டு தர வரணும்னு நினச்சேன் ஆமாமோ காபி போட்டு ஏதாவது பறித்து கிச்சி ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சிடாமோ சந்தையை ஒரே படிக்க வச்சு படிக்க வச்சு டார்ச்சர் அதான் கொஞ்ச நேரம் எங்களுக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லி வந்துட்டோம் ஆமா இருந்தாலும் மொண்டை இருக்கு வந்து போகும் ஆமத்தே அதான் தெருவுக்கு நான்தான் சரி காப்பி ஏதாவது ரெஸ்ட் ரெஸ்ட் படிங்க இந்த படிச்சு இந்த இல்லையோ ஆனா பாஸ் ஆயிருவேன் கண்டிப்பா நீ சூப்பரா படிப்பேன் மக்களே உங்க அம்மா சும்மா உனிய படிக்காண்டா படிக்காண்டான்னு சொல்லி சொல்லியே உனே முட்டாள் மாதிரி ட்ரீட் பண்ணி வச்சிருக்காவ நீ நல்லா தான் படிப்ப நீ இத பத்தாவது பதினொன்னாவதுலயே நல்ல மார்க் வாங்குனீங்க ஏன்னா நானும் அப்படி சொல்லியேன் அவ ஒரே பொழம்போட பாஸ் ஆகணும் ஃபெயில் ஆகணும்னு அத தான் நான் சொல்லியது இந்த தடவை கண்டிப்பா நிறைய மார்க் வாங்கிருவேன் கோ ஏன்னா நிறைய டெஸ்ட்லாம் எழுதி எழுதி நல்லா நிறைய எனக்கு மண்டணிப்பு நிறைய இருக்கு எல்லாம் பசி பேப்பர் வாந்தி வழிக்க மாட்டேன்க்கோ ஏன்னா வாந்தி ஜிந்தினி பேசாத அவச குணம் வேற படிச்ச நேரத்தில் காய்ச்ச கீச்சை வந்து பேப்பர்ல வாங்கி கிஞ்சி எடுத்துட்டு போகிறான் ஈவா ஒரு பூமர் ஆண்டி சரி காபி போட்டுதாமோ சரி எல்லாம் கொஞ்ச நேரம் இருங்க பேசிக்கிட்டு நான் தான் பத்திரா இல்லை போய் பால் வாங்கிட்டு வரேன் ஏன் பால் கறந்துருப்பாவை இந்த பால்லாம் முடிஞ்சிருச்சு போய் வாங்கிட்டு வரேன் வந்து காபி போட்டு தரேன் ஆ சரிமோ ஐயா சரணு ஆமா நீ என்ன குளிக்கலையா சஞ்சய் கிட்ட கூட ஒரு துணியை வாங்கி தரேன் போய் குளி வாங்க என்னையா அம்மா நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன் நான் கிளம்பிடுவேன்னு சொன்னேன் இல்ல சாவியை கொடுங்க நான் வீட்டுல போய் குளிச்சுட்டு நான் வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் ஏய்யா அங்க பேரு இவ்வளவு தூரம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு அந்த பிள்ளை கேக்கு வெட்டுற வரைக்கும் நீங்க இருக்காம அப்படியேவா போவா அப்படி போனா அவங்க அப்பா சும்மா விடுவாரா அப்பாதான் வீட்டை புட்டிட்டு சாவியை கொண்டு வா அப்பதான் அவன் அங்க வருவான்னாரு இப்போ நான் உங்ககிட்ட சாவி தந்து விட்டுட்டேன்னா அப்புறம் தான் சத்தம் போடுவாரு பிள்ளை வேற வருத்தப்படுவா வேற அவங்க அத்தகாரியும் வருத்தப்படுவா அவங்க அப்பா வேற பிறந்த நாளைக்கு இல்லைன்னு ஏற்கனவே அவ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாம் அத்தையும் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா வேற நீ இந்த நேரத்துல நீயும் கிளம்பிட்டேன்னா வேற ரெண்டு பேரும் வருத்தப்படுவாவா மறுபடியும் நீ இப்போ வீட்டுக்கு போகலாம் வேண்டாம் இங்கே குளிச்சிட்டு அவன் துணி ஏதாவது ஒன்று சின்ன துணியாக இருக்கதை வாங்கி போடு போட்டுட்டு இரு நம்ம நாளைக்கு காலையிலே போயிருவோம் அம்மா நான் ஆரம்பத்தில் இருந்தே சாவியை தாங்க தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் நீ சொன்ன கேட்க முடியுங்க இல்லை அப்பா சத்தம் போடுவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லா உனக்கு புரியுதா இல்லையா இருங்க இனிமேல் நான் வீட்டு சாவியை நான் ஒன்று ஒருக்கி ஸ்பேர்க்கி எடுத்து வச்சுக்கிறேன் அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கிறேன் சரி சரி போ அப்படியே குளி குளிச்சுட்டு வேற துணியை வாங்கி தரேன் போடு என்ன நீ சொல்லியான் பையன் ஆ அது ஒன்றும் இல்லை சார் அவனுக்கு சஞ்சய் துணி பத்தாது அவன் நல்ல ஹைட்டு பற்றியா அதான் அவன் துணி பெருசாக இருக்கும் எனக்கு கட்டையெல்லாம் தேவைப்படும் அவன் துணி எனக்கு சேராதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் வேணும்னா சஞ்சய் போய் துணி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு கடையில இல்லை இல்லை வேண்டாம் சார் இல்லை சரண் என்கிட்ட ஒரு துணி போடாமலே இருக்கு சின்னதாக தான் இருக்கும் அது சைஸ் சின்னதாக அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க அது அப்படியே தான் இருக்கு வேணா அதை போடுறியா ஆ சஞ்சய் கொடுப்பா அவன் போடுவான் புது துணி தானே ஆ புதுசு தான் அத்தை போடவே இல்லை சைஸ் சின்னதாக அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க அது அப்படியே தான் இருக்கு வீரோல ஆ கொடுப்பா சரி நான் தான் எடுத்துட்டு வரேன்

சரி நம்மளும் கொஞ்சம் நேரம் வெளியே உட்கார்ந்துட்டு வருவோம் போர் அடிக்குது இதெல்லாம் ஃபோன் எடுக்கலையே இங்கே வந்து நிம்மதியாக ஒரு ஃபோன் கூட பேச முடியல சைலன்ஸில் போட்டு விட்டுட்டே வேற சரி இனிமேல் கால் பண்ணி பேசி பார்ப்போம் என்ன சரணா சஞ்சய் ரூம் போகாமல் வேற எங்கேயோ போகிறாங்க பால் கடிக்க போகிறாங்களா அங்கே போய் யாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க இந்த ரிங் ஃபேன்சி ஸ்டோரில் நிற்கும் போதே கேட்டுச்சு அப்போ பேசிட்டு இருந்தது அத்தான் தானோ ஒருவேளை இருக்குமோ நம்ம தான் கவனிச்சிருக்க மாட்டோமோ அத்தா அந்த கடையில் தான் நின்று சே அத்தை நான் அங்க வச்சே பிடிச்சிருந்திருக்கலாமே மிஸ் பண்ணிட்டேன் அவசரத்துல தேடனா ஒண்ணும் கிடைக்காது ஆ அந்த கடச்சிச்சி இந்த ஷர்ட் அவனுக்கு சரியா இருக்கும் தான் நினைக்கிறேன் ஒரு ஃபேண்ட் எடுத்து வச்சிர வேண்டியது தான் இங்க வேற கீழ நின்னுட்டு போன் அடிச்சிட்டே இருக்கானுங்க சரணி அங்க தான் நிக்கியா நல்லா போச்சு இந்த இந்த Dress சரணிக்கு கரெக்டா இருக்கும் அவனை குளிச்சிட்டு இத போட சொல்லு நீங்க என் friend கீழ நிக்கறங்கள ஒரு வாட்டி என்னன்னு பார்த்துட்டு வந்தறேன் ஆ சரியா செஞ்சே சரியில்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க சொல்லுன்னா இந்த ஒரு நாள் தானே பாத்துக்க ம் என்ன இவன் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்துருக்காங்கன்னு கீழே போகிறான் எங்கேயாவது பெயிருவானா குளிச்சுட்டு சரணை தான் வந்த உடனே கேக் வெட்டலான்ல பார்த்தே இப்போ நான் ஃபோன் பண்ணால் அவள் எடுத்து மாட்டேங்கிறா சே இந்த வீட்டுக்கு வந்ததுனால இன்னைக்கு பேச முடியாமல் போச்சு அவளே அதிசயமாக இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா பேசுனா அதுவும் போச்சா சரி குளிக்கியாவது போவோம் சஞ்சய் துணி ஏதாவது கொஞ்சம் சேர்ந்துச்சுன்னா போட்டுக்கலாம் இன்னைக்கு வேற வழி இல்லை ஐயோ என்ன இவள் வழியில் நிற்கிறா இவ்வளோ தாண்டி இப்படி போகிறது எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுறாள் இவ்வளோ அவாய்ட் பண்ணுறது இவளுக்கு புரியுதா இல்லை புரிய மாட்டேங்குதா

வரமாட்டேன் இங்கன்னா கேட்காவலா ஒரு சட்ட துணியாவது அப்ப கொண்டு வந்திருக்கணும் வீட்டை வந்தையே இப்படி என்னைய துணிக்கு அள்ளாட விட்டுட்டாங்களே நானாவது வெளியே போனே ஒரு சிட்டு துணி எடுத்துட்டு இல்லை சரி இன்னைக்கு நம்ம தலையெழுத்து அப்படி இருந்துருக்கு வேற என்ன பண்றது சரி குளிப்போம் அதுக்குள்ள சஞ்சே துணியை கொண்டு வந்துடுவோம் குளிச்சாத்தும்

சொக்குனாதே நான் டੰடி. சஞ்சி வந்துட்டான் போல இருக்கு. ஆ நீயா நீ எதுக்குள்ள வந்த? ஐயோ அத்தான் நீங்க உள்ள இருக்கது எனக்கு தெரியாது. சஞ்சய் என்கிட்ட சரண் வந்த அந்த துணியு கொடுத்துருன்னு தந்திட்டு போனான். அதனால அப்படியே கதவேட்டாம உள்ள வந்திருவியா? அத்தா நான் வெளிய தான் நின்னேன். நீங்க உள்ள வந்தத நான் பார்க்கவே இல்ல. உங்களை காணೋனு தான் Dress உள்ள வச்சிட்டு தேடலாம்னு நினைச்சேன். நீங்க பார்த்தா உள்ள தான் வந்திருக்கீங்க. ஊளுங்க Dress வச்சிட்டு வெளிய போசிக்கிறோம். ம் சரி தான். ஐயோப்பா, பதனாள பிள்ளை மேல கோவப்படட்டேமே. வேற வரதபடுவால. சாரி சரண்யா, ஏதோ கோவத்துல திட்டிட்டேன். ஆ

गलाक दिया भैया